பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டியில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. அதுவும் லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையுங்க அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்கிறனால. மொத்தமாக பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு சென்ட் இருக்குது. இந்த எழுபத்தி மூணு சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க நண்பர்களே. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸ்கூலு காலேஜ் எல்லாமே பக்கத்தில் இருக்குங்க. நல்லா வந்துட்டு விலை ஏறக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். எழுபத்தி மூணு சென்ட்டி சேர்த்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடம்பூர் அப்படிங்கிற ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஊருக்கு ஒரு பக்கத்துலேயே இருக்கனால உங்களுக்கு இன்னும் விலை அதிகமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்டுங்க. இபி அப்புறம் பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸஸ்லாம் இல்லை. அதனால் நீங்கள் வந்துட்டு ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்துட்டு ஊர் பக்கத்துலேயே இருக்கனால ஒரு சின்னதாக ஒரு பண்ணை வீடு மாதிரி வைக்கிறதுக்கு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லை ஊரும் பக்கத்தில் இருக்குது, அப்புறம் காலேஜெலாம் பக்கத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் விலை அதிகமாக வரப்போ கூட ரீசேல் பண்ணுறதுனா கூட பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கூட வாங்கி போடலாம். மொத்தமாக பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணு சென்ட்டி சேர்த்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டிங்க. நிறைய ஓனர்ஸ்லாம் இல்லை. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு மீட்ரு உள்ளே வந்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடும். மண் ரோட்டில் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. எழுபத்தி மூணு சென்ட்டு சேர்த்தி மூன்றரை லட்சம் சொல்கிறாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.